கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போம் அல்ல கதை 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 கதை. ஊர்க்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை, ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.
இவன் பார்க்கிற வேலைகளால எனக்கு இங்கே தலை போகிற வேலையா இருக்கு. அவன் கேள்வி கேட்கிறான், இவன் கேள்வி கேட்கிறான், ஒவ்வொருத்தரும். ஹலோ அடே பிலாப்பான்.
ஹலோ. ஓ ஓ
ஓ, எங்க நிற்கிற நீ?
நானும்
ஆ, வேற யாரு?
நான் இங்க இங்க என்னன்னு சொன்னா இங்க ஒரு பெரிய பிரச்சனை சரியோ.
என்ன பிரச்சனை?
இங்க வந்து ஜிஎஸ் வரையில,
ஜிஎஸ் வேற உனக்கு என்ன பிரச்சனை?
ஜிஎஸ் வரையிலன்னா ஏன் வரையிலன்னு கேட்டு அந்த பிரச்சனை ஆகி போட்டு வாரேன்னு.
அட அவன் பிரச்சனை அவன் பார்க்கட்டுக்கு நீ ஏன்டா அதுக்குள்ள போய் நிற்கிற?
இங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இங்க கஞ்சா பிரச்சனை கொண்டு போகுது. அதே முறுக்கா போட்டு பிடிச்சு போலீஸ் வரையில போலீஸ் வர வச்சு பிடிச்சு கொடுத்துட்டு வாரனே.
அடே போலீஸ்காரன் அவன் வெளியே பார்ப்பான் தானேடா, நீ என்னடா இருக்கிற? நீ உடனே நீ இப்ப என்ன செய்யறியான்னு சொன்னால்,
இல்லை நாங்க கட்சிக்காரர் இல்லோ, நாங்க எதுவும் செய்ய வேணும்.
அடே அந்நிய கதையை நிப்பாட்டு முதல். நீ இப்ப என்ன செய்யறியாண்டால் சரியா? அலுவலகம் இருக்குதானே, அலுவலகத்துக்கு பின்னுக்கு இருக்கிற அந்த குடோனுக்குள்ள வா இருக்கா?
ஓ ஏ அங்க என்னது இதை கொஞ்சம் வேலை இருக்குது. இப்ப இந்த சனம் எல்லாத்தையும் பிடிச்சி இந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து போட்டு வருவோம். இந்த இதுல குப்பையும் போட்டிருக்காங்க. அந்த குப்பையை பிரதேச சபை அல்லவும் இல்லை, யார் போட்டதுன்னு நானே பிடிச்சி போட்டு வாரேனே.
அடே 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 அடே, அதாவது அவன் பார்ப்பாங்க, நீ இப்ப உடனடியா வலிக்கிடு சரியா?
எனக்கு நேரம் இல்லை, பொறுங்க வாரம் நின்றைக்கு இதை பார்த்து நான் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேனே.
அடே விசாரணை உனக்கு உனக்கு பதவி தர போறேன்டாப்பா, உனக்கு கருவி ஒன்று இருக்குது.
பதவியோ என்ன பதவி?
ஓ, உடனே வலிக்கிட்டு வா நீ.
வையுங்க வார், வையுங்க வார்.
வெட்டட்டுக்கு நாதாரி இன்றைக்கு வந்துட்டியா?
வந்துட்டேன்.
வா வா வா, இரு இரு இரு, வா வா.
வந்த உடனே கதிரதாரையில் தலைவர் நல்லா இருக்கு தலைவர்.
நல்லா இருக்கா?
ஓ நான்
சுத்தி பாரு, சுத்தி பாரு, சுத்தி பாரு.
இப்ப நான் பதவி தந்தா நான் சுத்த
அட சுத்து சுத்து. அப்படி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா?
ஓ ஓ
அப்படியே வச்சிரு, அப்படியே வச்சிரா.
அப்படி அப்படியே வச்சிரு, கையை வச்சிரு அப்படி. இப்படித்தான் இப்படித்தான்.
இதேன் எப்படி போடுறீங்க?
இல்லை, இது மாலை போட்டு இப்படி போடுறதுக்கு நான் உனக்கு பார்க்குறேன், இப்படி போட்டு இப்படி இருக்குமென்றதுக்கு.
ஆ ஆ
அதுக்கு முதல் என்ன நடக்கிறது, ஒரு ரிஹர்சல் பார்க்குறான் எப்படியாண்டு.
ஆ ஆ
நீ கை கும்பிட்டு கொண்டு இருக்கணும். இப்போ நீ இப்போ பேச எல்லாம் அந்த இதில் வச்சு பேச இப்படி கும்பிட்டு கொண்டும் பேசணும். அந்த பேச்சு வரணும்.
ஆ
நீ அந்த இதில் ஸ்டாண்ட்ல இருந்த தண்டைக்கு இப்படி நீ இப்படி இப்படி இருந்து கொண்டு அந்த இதில் ஊண்டி கொண்டு இப்படி கேட்கு.
ஒரு ஸ்டைலா இருக்கும்.
சில பேர் இப்படி இருந்து கேட்பாங்க. அதெல்லாம் வேணாம் உனக்கு. ரெண்டு நீ புதுசாக கட்சிக்கு வர போறியல்லோ, நீ தலைவராக போறியல்லோ, சரியா?
ஓ ஓ
அதுக்குத்தான் என்ன இது இந்த என்ன சொல்றது
இது இது என்ன தலைவர் இப்படி நீங்க காட்டுறீங்க?
இல்ல, உனக்கு இந்த ட்ரைனிங்கடாப்பா இது.
இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது?
ஓ, இப்படி இப்படி வச்சிருந்தா கேட்கணும் நீ.
ஓ
அப்ப பழக்கத்துல எங்க நீ படுத்து நித்திர உள்ள போய் மினிஸ்டர் நெஞ்சில இப்படி வச்சுக்கணும் தான் படுக்கணும்.
நான் தலைவர் எப்பண்டால்.
ஓ, ஏண்டா அந்த தலைவர்கிட்ட இது வரணும் உனக்கு, சரியா?
ஓ
விளங்குதானே?
முழங்குது
ஆதாரி, உன்னை நான் ஒரு பேச்சாளர் எனக்கு மேடை பேச்சுக்காக நான் உன்னை விட்டா நீ என்னெல்லாம் செய்து கொண்டு திரியிற, என்ன கதை கதைக்கிற நீ?
தலைவர். நான் ஒரு ஊடக பேச்சாளர்னா
ஊடக பேச்சாளருக்கு நீ ஊடகத்தை வந்து உன்னோட மட்டும் இல்லை. அவன் கஞ்சா விட்டா உனக்கு என்ன? அவன் வாயமுடு வாயமுடு.
இல்ல தலைவர், நான்
அவன் எண்ணெய பதுக்கி வச்சா உனக்கு என்ன? அவன் பெட்ரோல் ஊத்தினா கொளிச்சா உனக்கு என்ன?
தலைவர் அது
அதை ஒளிச்சு வச்சுட்டு கீழே ஊத்தினா உனக்கு என்ன?
தலைவர் அது வந்து நான்
அவன் சீனிய அள்ளி கொண்டு போய் கொட்டினா உனக்கு என்ன? பள்ளா போனா உனக்கு என்ன? அதை நீ ஏன் கேட்கிற?
தலைவர் நாங்கள் சமூக தொண்டர், சமூக
நீ சமூகத்துக்கு தொண்டொன்னும் செய்ய தேவையில்லை, சரியா? அது நான் இருக்கிறேன். உன்னை நான் உடைய பேச்சை நியமிச்சு விட்டா நீ பேச்ச மட்டும்தான் பேசணும்.
தலைவர் அவன் கூப்பிட்ட
வாய மூடு. உனக்கு எனக்கு வந்து உன்னை நான் இதுக்கு எடுத்து விட்டுதான் எனக்கு பிரச்சனை.
தலைவர் நான்
இந்த வாயால தான் எனக்கு தலை போய் கொண்டிருக்கு. ஒவ்வொருத்தரும் போன் பண்ணி கேட்கிறான், என்ன நிக்கிற, என்ன கதை வைக்கிற நீ, என்ன அவன் உங்க ஆள் இந்த கதை வைக்கிறான், இவன் இப்படி பேசுறான். அடே வாய மூடு, வாய மூடு, சரியா?
தலைவர் அவன்
நான் உனக்கு இதை பற்றி போய் கதைச்சிட்டு வா என்று சொன்னா நீ அதுக்கங்கால சீனி ஒளிச்சவன்ல இருந்து கப்பல் இறங்கினு அந்த கப்பல் நடுக்கடல்ல வந்ததுன்னு அந்த இஸ்ரேல்காரனுக்கெல்லாம் போற நீ.
தலைவர் அங்க வந்து பாத்தீங்கன்னா
வாய மூடு, நீ கதைக்க கூடாது. இந்த வாயாலதான் இப்ப ஒவ்வொருத்தரும் மேல இடத்துல இருந்து என்ன தூக்கி வச்சு கேட்கிறான், நீ என்ன பார்த்து கொண்டு நீ என்ன செய்யறியான்னு.
தலைவர் அந்த
வாய மூடு, நீ துறக்காத, நீ துறக்காத, நான் தான் கதைக்கிற கதை இது. இதுக்கு நீ பதில் சொல்லணும் எனக்கு. நான் ஒவ்வொருத்தருக்கும் நீ பதில சொல்ல தேவையில்லை.
தலைவர் நான் பதில் சொல்ல வருதா
இந்த வாயாலதான் 40 பேர் நாக்கு புடுங்குற பேர் என்ன கேள்வி கேட்கிறான்.
தலைவர் உங்க அரச உத்தியோகத்துல அவங்க
அவன் நல்லா இருந்தா நாசமா போனா உனக்கு என்ன? அவன் எப்படி போனாலும் போட்டுக்கும், அது நீ பார்க்க தேவையில்லை.
தலைவர் உங்க வாரம் ஊழல் செய்யறாங்க.
அவன் ஊழல் செய்யற செய்யட்டுக்கும், நீ என்ன, நீ உத்தமன்னு காட்ட போறியா நீ? இப்படி செய்யப்பட்டு நீ ஏதாவது ஒன்று ஒரு இதுக்கெல்லாம் போய் பதவிக்குள்ள பூத்து நீயும் தலைவராக ஒண்ணு மட்டும் நினைப்பில் இருக்கிறியோ?
தலைவர் வந்து ரோட்டு போட்டவங்க எவ்வளவு
அடே ரோட்டு போட்டவன்டா நான் தாண்டா அதுக்கு பொறுப்பாண்டு நான் ரோட்டு போடுறதுக்கு மட்டும் இருக்கேன். அது நீ என்ன கேட்கிற? நான் கேட்க வேண்டியதை.
தலைவர் அந்த ரோட்ல புல்லு
அடே உன்னை பேசத்தான் விட்டேன். உரையாற்றுறதுக்கு விட்ட எங்களை அமைப்பை பற்றி பேசணும்னு சொன்னா நீ அமைப்பை பற்றி தான் பேசணும். உனக்கு
அவன் தலைவர் அந்த ரோட்டுல ரோட்டு போட்டிருக்கான் புல்லு.
ரோட்டுல புல்லு கிடந்த என்ன, குப்பை கிடந்த என்ன, போத்த கிடந்தா உனக்கு என்ன? அதுல நான் போய் ஒண்ணுக்கு இருந்தா உனக்கு என்னடா? நீ போய் அவன் கழுவி கொண்டு திரியா வேண்டியான்னு, நீ கழுவ வேண்டியான்னு, நீ என்னதுக்கு அடுத்தவனை பற்றி கதைக்கிற நீ?
தலைவர் 40 லட்சம் ரூபாய் கட்டுறதை 20 லட்சம் ரூபாய் கட்டின
அதே 40 லட்சத்துல அவன் 20 லட்சம் ரூபாய் எடுத்து அவன் வாழ்ந்துட்டு போட்டு நீ என்னடா அதுக்குள்ள போய் நின்று கதைக்கிற?
தலைவர் சனத்தின் காசு தலைவர்
டே சனத்திர காசுன்னு யாரு சொன்னது? நீ தலைவனா நான் தலைவனா? அதை சொல்லு. உன்னை நான் எங்கிற அமைப்புல வந்து என்னத்துக்கு விட்டது? என்னத்துக்கு விட்டது உன்னை?
பேசப்பட்ட நீங்கள் தலைவர்.
பேச விட்டேன்னு சொன்னா நான் சொன்னதைத்தான் நீ பேசணும். அதை விட்டுட்டு அதுக்கு அங்கால அவர் ஒழிச்சு வச்சுக்கிறேன், இவர் ஒழிச்சு வச்சுக்கிறேன்.
அப்ப தலைவர்
எங்க அமைப்புக்குள்ளே இந்த இதுல ஓடு ஓடு போகுது, அங்கால மோட்டால விரிஞ்சு போய் கிடக்குது. அதெல்லாம் கதைக்கிறது உனக்கு.
தலைவர் இன்னொரு லோயர் நான் படிச்சேனான்னு சொல்லி போட்டு கொண்டு வந்து விட்டுட்டு கதை கண்டு விட்டு போட்டு இப்ப கதைக்கான
நீ எந்த லோயரா இருந்தாலும் சரி, சரியா கதைக்க வேண்டிய இடத்துல நீ கதைக்க மாட்ட. எங்கேயாவது இந்த விசிறி இழுத்து கொண்டு தெரிய அந்த இடத்துல போய் நீ கதைப்ப. உனக்கு விளங்காதவன இடத்துல போய் நின்று உங்க வீராப்புகளை காட்டு கொண்டு திரிவே நீ. இவனுக்கு இதை தட்டி கேட்கறதுக்கு ஒரு துணிவில்லாத இடங்கள்ல போய் நின்று நான் தான் பெரியார், நான் தான் பெரியார். நீ லோயரண்டா என்னத்தையும் செய்து கோர்ட்டில் போய் ஏதாவது கதைச்சிக்கிறீங்க நீ?
தலைவர்
இங்க அங்க இங்கன்னு போய் வர சொந்த அக்காட்ட உன்னால கதைக்க எழுத வீட்டுக்கு காணி பிரச்சனை கூட உன்னாட்ட இருக்கு, அதை கம்பிட்ட கதைக்க தெரியாது. அதுக்கு ஒன்று நான் பெரிய பேச்சாளர் ஒன்று உண்டு தீர்த்தி கொண்டு இருக்கிறார்.
தலைவர்
உனக்கு என்ன அவன் கஞ்சா வித்தவன்ட உனக்கு என்ன, ஜிஎஸ் உனக்கு வராட்டியும் உனக்கு என்ன?
தலைவர் வந்து கிரீன் ஸ்ரீலங்காவில சும்மா படம் எடுத்தவங்க தலைவர். அதை நான் கதைக்காம ஒரு கதைக்கிறது
கிளீன் ஒவ்வொருத்தரும் தாண்டா கிளீன் ஆகணும். அதுக்கு நீ மட்டும் இருந்த நீ நல்லவனா மட்டும் இருந்து காட்டாத, சரியா? அதுக்கு நான் ஒத்துழைக்கணும், நான் ஸ்ரீலங்கா கிளீனாக்கணுமாண்டா.
சொல்ல கிழங்க. ஊர்ல அவன் குப்பையை கொண்டு வந்து போட்டிருக்கிறான். அது
ஊர்ல கொண்டாந்து குப்பையை போட்ட உனக்கு என்னடா? உண்ட வீட்டுக்குள்ள இருந்து குப்பையை கொண்டாந்து வெளியால நீ படி கொட்டிக்கிற நீ
என்ன தலைவர் ஓல கடுப்பு.
இவ்வளவு கடவுளே என்ன எத்தனை கேள்வி கேட்கிறான்னு சொல்லுவாப்பம். ஓட கடவுளே, நான் ஒரு கதையை சொல்லிவிட நீ ஒரு கதையை கதைச்சு அவனவன் இல்லாம எடுத்து சும்மா இருக்கிறவன் இல்லாம எடுத்து போன போட்டு கத்து கத்தண்டு கத்து கொண்டு இருக்கார்.
தலைவர்
இந்த வாயால தாண்டா உனக்கு இது. இந்த இது
தலைவர் கட்சிக்குள்ளேயே கள்ள போட்டு கட்சிக்குள்ளேயே பெரிய வந்தா இதை கதைக்குத்தானே வேணும்.
எங்கட கட்சிக்குள்ள இருக்கிற நீ எந்த ஒடியால நார வர்ற பல்ல குத்தி
தலைவர் அப்பதான் நல்லா வருவாங்க இவங்க.
யாரு நல்லா வர்றது?
எங்கட கட்சிக்குள்ள கட்சி நல்லா வளரும் தானே தலைவர்.
அடே நீ ஒருத்தனே காணுமாடா. நீ எங்கட கட்சியை இல்லாம ஆக்குறதுக்கு ஒவ்வொரு பிரிவாக்கி 40 பிரிவாக்கி விடுறதுக்கு நீ ஒருத்தன் காணுமாடா.
தலைவர் என்னாலதான் கட்சியை ஓடிட்டு இருக்கு. நான் கதைக்கிற
ஓமாடா, ஓடிக்கொண்டான் இருக்கு. 40 கட்சியை ஓடிக்கொண்டு இருக்குடா உன்னால. இப்ப ஒவ்வொருத்தர ஒவ்வொருத்தர என்னண்டு
என்ன கூடுறது சொல்ல இல்லை, கட்சி எல்லாம் பிரிஞ்சு போச்சு. நான் சரியா கதை எல்லாருமே என்ன புகழ்ந்து தானே தலைவர்.
சவுனி, நீ உனக்கு என்னன்றா சொல்ல, நீயே இதண்டி போட்டு எல்லாத்தையும் பிரிச்சு வச்சுட்டு நான் தலைவரானவன் நினைப்பில இருந்த உண்டு. நீ அங்க நிக்கிறேன்னு சீச்சி, நான் அதெல்லாம் பார்த்துட்டு வர்றது.
தலைவர்
உனக்கு கதிரை இருக்கு வாடாண்டோன்னு வந்த பாரு.
கதிரை முக்கியம்தானே தலைவர். நீங்க இப்ப எழுதி போட்டு கையம் கட்டி போட்டு கிளி கிளியாண்டு கிளிக்கிறீ
அப்ப இவ்வளவு இது எங்க அமைப்புக்குள்ள இருந்து எத்தனை பேரை நீ ஓட விட்டுருக்கிற. நீ
தலைவர். அவன் தான் புண்ணப்பட்டவன் தலைவர்.
விட விட்ட என்னையே நீ ஓட வைக்க பார்த்துருக்கிறியே.
ஓ
அவன் எடுத்து கேட்கிறான், என்ன கதைச்சிருக்கிற? ஒருத்தனை போய் இப்படி கதைக்கலாமா? அவர் இருக்கிறான்னா ஒவ்வொருத்தர் எடுத்து நடக்கு.
தலைவர் நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கஞ்சா விற்கிறோம் சார்பா தானே கேட்கிறீங்க தலைவர். இதை போய் நான் வெளியில சொல்லத்தானே வேணும் தலைவர். இதை சொல்ல இல்லைன்னா என்ன நடக்கும்? இப்ப நீங்க எல்லாருக்கும் புலவிட்டோம்னு சார்பா இல்லை தலைவர் கதைக்கிறீர்கள்.
அப்ப டேய், நீ வந்து நல்லவனா இருக்கணும், நாங்கெல்லாம் கெட்டவன்.
இல்ல தலைவர், அப்படி இல்லை,
அப்ப நீ வந்து கதிரில இருக்கணும், நாங்கெல்லாம் கீழே இருக்கணும்.
அப்படி இல்லை. உங்களை மிஞ்சி நான்
நீ வந்து எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கணும், நாங்கெல்லாம் ரோட்டை கூட்டணும்.
இல்ல தலைவர். நீங்கள் இது கேட்க நான் என்னடா இது கேட்கறது?
ம்
நான் என்னடா தலைவர், எங்கட கட்சியை நாங்கள் நல்ல செய்யத்தானே போனோம்.
ஓ
சமூக அரசியலுக்கு வந்தது தலைவர், நாங்க நல்ல செய்யத்தானே வந்த நாங்கள்.
ஓ அரசியலுக்கு வந்து நல்லது செய்யணும்.
ஓ பின்ன நாங்க கார் எடுத்த கூட வந்த நாங்க.
ஆனா முனிசிபாலிட்டியில் இருக்கிறவன் அவன் வந்து அவன் தஞ்ச வேலையை செய்வான் தானே. நீ உனக்கு நித்திர வரையிலையாண்டா ராத்திரி அடிச்ச தண்ணிக்கு இன்றைக்கு காலம் முழுக்க நித்திர வரையிலையா?
நான் தண்ணி அடிக்கிறல தலைவர், நீங்க அடிக்கிறதுன்றபடியா என்ன சொல்றீங்க தலைவர்?
ம் எங்களுக்கு தெரியும் தானடா நீங்க என்ன செய்யறேன்ட்டு. சரியா, அங்க நித்திர வரையிலன்னா நேரத்துக்கு 5 மணிக்கு ஒழுங்கி போய் நின்று ரோட்ல இருந்து கத்துறது. அங்க குப்பை துறக்கிறதுக்கு வரையில, குப்பை எடுக்கிறதுக்கு வரையில, அவன் வரையில, ஜிஎஸ் வரையிலையாண்டு.
தலைவர் நீங்களே சொல்லுங்க. இப்ப வந்து மாநகர குளத்துல இந்த முறை ஒன்னு சோடிச்சிருக்காங்க தானே, நல்லா இருந்திருக்கும் தானே.
ம்
இப்ப நாங்க இப்ப போறோங்க இந்த இந்த சுத்தி வர எல்லாம் கஞ்சா விற்கிறாங்க எல்லாரும், இந்த பிரச்சனையெல்லாம் விடுறாங்க. இதெல்லாம் தட்டி கேட்க தலைவர் தட்டி கேட்க.
ஏய், அது நீ தட்டுக்கிற. நீ இப்ப என்னன்னுடா இந்த மாகாண சபை உள்ளூராட்சி தேர்தல் வேற போதானே.
ஓ பிரச்சனை அது நான்
பிளஸ் அதுக்கு உன்னை உன்னை விட்டு பேச்சுக்கு விடுறான்னு சொன்னா உன்னை அவன் கஞ்சா விற்கிறோம், இதால இப்படி செய்யக்கூடாது, கிளீன் ஸ்ரீலங்கா வேண்டாம், இப்படி வரணும்.
தலைவர். ஓ
அந்த கடையில நீங்க நிர்ணயிக்கப்பட்ட விலையாண்டா அதுதான் இருக்கணும். இல்லைன்னு சொன்ன நீ இப்போ அப்படி செய்வேன்னு இப்படி செய்வேன்னு அவன் கடையை பிடிக்க போறான். ஆமா, மற்ற இருக்கிற பாமர மக்கள் என்ன செய்யறான்?
தலைவர்
அவனுக்கு கடையில பக்கத்துல இருக்க கடையில போய் சாமான் வேண்டிய இல்லாம இருக்கு.
தலைவர் இங்க பாருங்க, ஜனாதிபதி சொல்றார், அதை நாங்க செவிக்கத்தானே வேணும். அப்ப அவ இந்த ஜனாதிபதி சொல்றார், அமைச்சர் சொல்றார், எம்பி சொல்றார்.
என்ன இருந்தாலும் கூட ஒரு 5 வருஷத்துக்குள்ள அது மாறி போயிருமாது. அடுத்து புதுசா கொண்டு வருவான். அதுக்காக தூக்கி வச்சு கொண்டு நிற்கிறது. அதை எத்தனை வருஷ காலமா நான் அரசியல்ல இருக்கிறேன்.
அப்ப நமக்கு அரசியல் என்னத்தை புடுங்கி நீங்க
ஒன்றும் கொடுக்க கூடாதுன்னு தான் இருக்கிறேன்.
புடிஞ்சு புடிஞ்சு விட்டு விட்டா அதெல்லாம் புல்லெல்லாம் புடுங்க வலிக்கிட்டேன்னு சொன்னா ஒண்ணுமே இல்லாட்டி புறம் என்னதுக்கு வேலை? ஒன்றும் தேவையில்லை தானே, வீட்டை போங்கன்னுட்டா என்ன செய்யறது?
ஓ, அப்ப தலைவர் நீங்க சொல்றீங்க புல்லு புடுங்காம வச்சிருந்தா தான் தொடர்ந்து புடுங்கன்னு இருக்கலாம்.
ஓ கொஞ்சம் கொஞ்சம் நுனிப்புள்ள தான் புடுங்கணும். அடி வேரோட புடுங்கினோம்னு சொன்னா அப்ப மாட்டுக்கு எங்க போற? மாட்டுக்கு மேய்ச்சலுக்கு புல்ல எங்க போடுறது? புல்லு முளைக்காத இடத்துல மாட்டை வச்சிருந்து நாங்க என்ன செய்யறது? உடனே கேட்பாங்க, ஆ ரைட் ஒன்றும் இல்லை தானே, அப்போ ரைட் எல்லாம் க்ளீன் ஆகிட்டு வாங்க போக மாட்டா என்ன செய்யறது? நீங்களாம் வீட்டை போயிருங்கண்டா என்ன செய்யறது? இருந்தோள் உனக்கு பச்சை தண்ணி கூட வேற மாட்டா, இப்படியா இருந்தோள் பொருள் வாரம் பள்ளியால போயிட்டு வாரம்.
தலைவர் தண்ணி கொண்டு வாங்கோ. எங்க உள்ளுக்கே நிக்கிறீர்கள்?
ஓ என்னன்னா உனக்கு தண்ணி இல்லை, தொண்டை காஞ்சி உனக்கு தொண்டை இல்லாம போகணும், குடல் இல்லாம போனா தான் உனக்கு சரி.
என்ன தலைவர், நான் ஊருக்கு நல்லா செய்ய வலிக்கிறேன், நீங்க என்ன இப்படி கட்டி போட்டு இப்படி வதைக்கிறீர்கள்? என்ன
டேய் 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 டேய், ஊருக்கு நல்லா செய்யறான், நான் ஒன்றும் செய்யலையாடா, நான் செய்யலையாடா ஊருக்கு.
என்ன தலைவர் நீங்க பைத்தியம் மாதிரி காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க?
டேய் பைத்தியமா விசரன் மாதிரி கதைக்காத சரியா? உனக்கு தந்த வேலையை நீ மட்டும் பார்த்து கொண்டுரு சரியா? அதை விட்டுட்டு அவரை திருத்த போறேன் இவரை திருத்த போறேன்னு சொன்ன. டேய் நான் எத்தனை எத்தனை வருஷமா நான் இந்த அமைப்புல தலைவராக இருக்கிறேன்?
நீங்கள் என்ன இப்ப முஞ்சி முஞ்சி போனால் நான் வர்ற ஒரு வருஷத்துக்கு முன்ன வந்திருப்பீங்க.
ஒரு வருஷமா இருந்து அப்ப இருந்து இருந்து நான் இப்ப எத்தனை வருஷமா இருக்கிறேன்னு உனக்கு தெரியாது. நீ வர்றதுக்கு முன்ன 5 வருஷமா.
நீங்க என்னதை கிழிக்க நீங்க தலைவர்? நான் சமூகத்துக்கு எவ்வளவு செய்யறேன்? சமூகத்தோட இங்க ஏர்பாட்டத்துக்கு போறேன், போலீஸ் அடிச்சா போலீஸுக்கு எதிராக கதைக்க போறேன், நீங்க அரசாங்க உத்தியோகம் பண்ணி சொன்னா அதை கதைக்க போறேன், கஞ்சா விற்கிறோம் அவனுக்கு எதிராக கதைக்க போறேன்.
டேய் இதெல்லாம் எனக்கு தெரியாதாண்டாடா. டேய் அதான்டா உனக்கு சொன்னேன், எல்லாத்தையும் கிளீன் பண்ணி விட்டா ஆறு செய்யறது இந்த வேலையை, ஆறு இந்த வேலையை பார்க்கறது, எல்லாம் வீட்டை போகணும்னு அனுப்பி விடுவாங்க சரியா?
தலைவர் நல்ல
நிப்பாட்டு, உனக்கு ஒரு நான் கதை ஒன்று சொல்றேன் சரியா? இப்படித்தான் ஒரு முனிவர் வந்து காட்டுல இருந்து தவம் பண்ணிட்டு ஒரு நாட்டுப்புறத்துக்குள்ள வாரு, ஒரு கிராமத்துக்குள்ள சரியா? கிராமத்துக்கு வந்து சனங்களை பார்க்குறேன், சனங்கள் தண்டை பாட்டுக்கு போய் திரியுதுங்க. முனிவரை பார்த்தா ஒண்ணுமே இல்லை, சில நேரங்களுக்கு கும்பிட்டுட்டு போகுது, சில நேரத்துல இருந்துட்டு போகுது. இவர் பார்த்துட்டு ஐயோ என்னடா எனக்கு ஒரு மரியாதையும் இல்லை, நான் ஒரு தவம் பண்ணிட்டு வரேன், நான் ஒரு முனிவர், என்னட்ட ஆசை பெறும் இல்லை, எனக்கு ஒரு சாப்பாடு போட இல்லை, இதெல்லாம் செய்கிறேன் வேலை இல்லை, இந்த பைத்தியமாக்கி வரேன்னு அங்கே இருக்கிற பொது கிணத்துல போய் அதெல்லாம் மந்திரிச்சு போட்டுட்டு பாட்டி என்ன இந்த தண்ணியை குடிக்கிற எல்லாம் பைத்தியமாகட்டும் அந்த செய்துட்டு அவர் பாட்டி ஊர் முழுக்க பைத்தியமா தெரியுது.
முனிவர் பைத்தியம் அவர் போட்டார்.
சரி ஒரு கொஞ்சம் காலமாயிட்டு தாண்டு இவர் என்ன செய்தார், போய் பார்ப்போம் இந்த ஊரை, ஊர் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குதுன்னு பார்ப்போம் பண்ணிட்டு போறேன். போய் அங்கே பார்த்தா சொன்ன முழுக்க பைத்தியமா அலைஞ்சு தெரியுது. அப்படின்னு சொல்லிட்டு இவர் நான் எடுத்து காலடி வச்சு உள்ளுக்குள்ள போறேன்.
இவர் தான் ஒரு அறிவாளி.
உள்ளுக்குள்ள போனா பாத்துச்சு சனம் பார்த்துட்டு இடே பைத்தியம் வருது அடிங்கடான்னு சொல்லியிருக்கு.
இது என்ன சனமெல்லாம் பைத்தியம், வேற முனிவரை பார்த்து பைத்தியம்னு சொல்லி.
பைத்தியம் உண்டு
ஏ ஓ இவர் அவ்வளவு பேருக்கு வித்தியாசமா இருந்திருப்பேன்.
வித்தியாசமா இருக்கிற பாக்குற சேனத்துக்கெல்லாம் வேறு இப்படி வர்றேன்னு என்ன செய்யுது? உடனே சொன்னா எடுங்கடா தடியில கல்லெடு ரெண்டு.
பைத்தியத்தை அடிச்சு கொள்வோம்.
ஓ பைத்தியத்தை அடிச்சு கொள்ள இல்லை ஊரை விட்டு கிளைப்போம். ரெண்டு மூணு வர்ற கல்லை கலைக்குது. அப்ப கலைச்சா முனிவர் என்ன செய்யறாரு? ஊரை சுத்தி ஓடி கொண்டிருக்கிறார். சுத்தி சுத்தி எல்லாத்துக்கெல்லாம் பெருகிறது சேனம். இப்ப பார்த்து சரி வராண்டு உடனே ஓடுதுன்னு அங்க இருந்த பொது கிணத்துல போய் தண்ணி அள்ளி குடிச்சேன். என்ன குடிச்சேன்னா தானும் பைத்தியமா இல்லை. குடிச்சோன்னா என்ன செய்ய பைத்தியமாயிட்டு சனத்தை கொண்டுட்டு ஏன்னா இதுவும் பைத்தியம்.
இப்ப சனம் அவரே கொண்டுட்டு
அதே ஊரோட கிட்ட ஒத்தோடணுமாடா. அதை விட்டுட்டு நான் ஒரு பக்கத்துல போக போறேன், நீ ஒரு பக்கத்துல போக போறேன்னு போனா என்ன அந்த வண்டி நகரம்?
நான் அந்த முனிவரை மாதிரி அந்த கிணத்து தண்ணியை குடிச்சிட்டு சனத்தோட சனமா பைத்தியமாக மாட்டேன். இப்போ
டேய் சனம் பைத்தியம்னு ஆயிட்டுன்னு சொன்னா பைத்தியத்தை விட்டுறணும். அதுக்கு நாங்க வைத்தியம் பார்க்க போனோம்னு சொன்னா சரியா, நாங்கள் கடைசியில மண்டபடிச்சு தான் சாவும்.
தலைவர்
பைத்தியம் பைத்தியம் விட்டுறணும். அதுல பார்க்க போய் அதுகளை தெளிஞ்சு ஓடட்டுக்கும் வந்து.
தலைவர் எங்களுக்கு ஓட்டுலாம் போனா என்ன, நாங்க கட்சியில வின் பண்ணாம போனா என்ன, சனத்துக்கு நல்ல செய்தா சரிதானே.
டேய் நீ நல்ல செய்த என்னடா செய்ய போற? நீ நல்ல செய்தால என்ன நடக்க போகுது? சனம் ஒன்றும் நல்லவனு சொல்ல போதா?
அது தேவையில்லை, நாங்க சமூகத்தை தொண்டு செய்ய தானே வரோம்.
டேய் இத்தனை வருஷமா நான் கட்சியில இருக்க நான் பார்க்காத நீ வந்து நீ செய்து விட போறேன்னு நீ பார்க்குற. நீ ஒரு தலைவனா? டேய் உன்னை நான் சொன்னது பள்ளிக்கூடத்துல போய் நீ இந்த பள்ளிக்கூடத்தை பற்றி ஒரு உரையாற்றிட்டு வாவன்னு சொன்னா நீ பள்ளிக்கூடத்திலே காய்ச்சி பள்ளிக்கூடத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையை எடுத்து அதிபருக்கும் ஆசிரியருக்கும் இருக்கிற பிரச்சனையில கிளப்பி அங்க மாணவர் மாணவிகளுக்கு இருக்கிற பிரச்சனையையும் கிளப்பி அங்கால பார்த்தா ஊருக்குள்ளேயும் பிரச்சனையை கிளப்பி விட்டு விட வந்துருக்கு.
இப்ப தலைவர் இப்ப பிரின்சிபல் வந்து பாத்தீங்கன்னா வாத்தியார படிப்பிக்க கூட கொடுக்கப்பட்டா அதை நாங்க கதைக்க தானே வேணும் தலைவர்.
ஓ அதை கலைச்சரண்டாலும் பரவாயில்லை, அதை கொண்டு போய் கல்வி பணிமனைக்கெல்லாம் கொண்டு போய் எடுத்து விட்டுருக்க.
ஓ அப்ப இப்ப பிரின்சிபல் மாணவரோட பிரச்சனையை கொண்டு நான் வலைய கல்வி பண்ணுமே சொல்லத்தானே வேணும்.
இந்த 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 வாயாளாட எனக்கு இப்ப தலை போற வெடிக்க போற நிலைமையில இருக்கும். ஒவ்வொருத்தரும் போனுக்கு மேல போன போது இந்த சாப்பிட விடுறான் இல்லை, நித்திர உள்ள விடுறான் இல்லை.
அவங்க தலைவர் தலைவர் எல்லாரும் இப்படி உங்களை
நீ வாய மூடுறா, நீ வாய மூடடா. உன்னாலதாண்டா எனக்கு நடக்குது இந்த இது. எனக்கு நிம்மதியை நித்திர ஒண்ணு நாளாச்சு.
தலைவர் இப்ப பள்ளிக்கூடத்துல படிப்பிக்காம
அவன் அவன் உன்னை பற்றி கதைண்டு விட்ட உடனே நீ அதை வச்சுட்டு அவனையும் சொல்லி அவனையும் காட்டி கொடுக்குற வாய் வச்சு கொண்டிருக்கிற நீ.
தலைவர் பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பிரின்சிபல் வந்து வாத்தியார பழி வாங்கி போட்டு படிப்பிக்க விடலைன்னா அந்த பிள்ளைகள் பாவம் தான். அது யார் கதைக்கிறது? நான் தானே கேட்கணும்.
அடே நான் உனக்கு சொல்லி தந்தாண்டா நீ சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நீ என்னத்துக்கிட்ட பிரின்சிபலை கதைக்கு அந்த சுட்டுக்காட்டி அந்த பிரின்சிபல்ற பேருன்னு சொல்லி இந்த வாத்தியாருக்குன்னு தான் சண்டை இதுக்குல என்று சொல்லி
இப்ப அந்த பிரின்சிபலை மாத்தி அந்த பள்ளிக்கூடம் நல்லா போகுதானே.
அந்த புற இதுக்கெல்லாம் மூல காரணம் வந்து கல்வி பணிமனையில் இருக்கிற அவர் அவற்ற பேரை சொல்லி அவரை கொண்டு வந்து இதுக்குள்ள இழுத்து விட்டு நீ
ஓ அவர் வலய கல்வி பணிப்பாளர் இந்த பிரின்சிபல்ட்ட காசு வேணும் உண்மைதானே.
அதுக்கெல்லாம் நீ என்னடா கதைக்கிற நீ.
அப்ப நான் சமூகத்தில் நடக்கிறத கதைக்கிறானே
ஏய், உன்னை வந்து எங்கட அமைப்புல வந்து கேட்டுற நீங்க வாங்கன்னு என்ன கேட்ட இடத்துல சரி எனக்கு டைம் இல்லை, நான் இன்னொரு இடத்துக்கு போறேன்னபடியா தான் உன்னை அனுப்பினேன். உன்னை அனுப்பினது அங்க போய் சரி நீ எங்கட அமைப்பை சொல்லி இந்த பள்ளிக்கூடத்துக்கு என்ன செய்வோம் என்று சொல்லிட்டு வருவோம் இல்லை, நீ பிரச்சனை கிளப்புற ஆளா தாங்கடா இருக்கிற நீ.
தலைவர். ஒன்று முடிவுக்கு வாரேன். நான் ஊடக பேச்சாளராக இருக்கிறேன். இனிமே நான் ஒன்றும் கதைக்க லோக்கியோ
சிச்சி, உன்னை ஊடக பேச்சாளராக வைக்கக்கூடாது. உன்னை வந்து
தலைவர். இங்க இந்த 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 பிரதேச சபைக்கு நான் தான் முதன்மை வேட்பாளர் தலைவர். நான் தான் தவிசாளர் வேட்பாளர்.
ஓ ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை. உன்னை நான் இந்த இடத்தை விட்டு இரண்டாம பார்க்கணும் நான் பார்த்து கொண்டு.
இப்ப என்ன வேற கட்சிக்காரர் எடுக்க மாட்டாங்க தலைவர். நீங்கள் துரத்த கூட நான் பிரதேச சபையில நான் முதன்மை வேட்பாளர் ரெண்டு பிரதேச தவிசாளரை வந்து காட்டுறேன். இந்த உள்ள எல்லா சுடலையும் தூக்கி காட்டுறேன். ஓ எல்லா ரோட்டையும் போட்டு காட்டுறேன் தலைவர். மற்றது இந்த சந்தைகள்ல நடக்கிற குப்பைகள் எல்லாத்தையும் இல்லாம செய்து எல்லாத்தையும் கிளீன் ஸ்ரீலங்கா ஆக்கி விடுறேன் தலைவர். என்ன
ஓ, நீ மட்டும் செய்து விட போற, மற்றவன் வயிற்றுல எல்லாம் நீ அடிக்க போற, எங்கட வயிற்றுல எல்லாம் நீ அடிக்க போற.
ஓ
நீ
என்ன தலைவர் நீங்கள் இப்ப சந்தேகம் வந்து குத்தகை போட்டுடுவது என்ன
நீ பார்க்கும் பார்க்காத மாதிரி இருக்கணுமடா. இப்படி இருந்து சொன்னா நாடை எப்படி கொண்டு போறது? எங்கட குடும்பத்தை யாரு பார்க்கறது? நீ ஒரு நாள்ல செய்துட்டு போட்டீங்கன்னா நான் நாளைக்கு என்ன செய்யணும்? நான் ரோட்டில் நிற்கணும் பிச்சைக்கு. எல்லாம் நல்லா வந்துட்டு சொல்லி சும்மாவா நாங்கள் இதாண்டி கண்டுக்கிறோம். கிளீன் ஸ்ரீலங்கா நூறு போட்டு விட்டா அது அப்படியே அப்புறம் 5 வருஷத்துல அது மாறிடும்.
தலைவர்? இந்த
சரியா? வெளிநாட்டுக்காரன் உதவி செய்வானா?
தலைவர்
1 மில்லியன் சொல்லிட்டு நிதி உதவி ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
சந்தேகம் பாத்தீங்கன்னா சனத்தின் பொய்தியல், சனத்தின் வெத்தில வாக்குகள், தக்காளி பழங்கள், மரக்கறிகள் களவெடுக்கிறாங்க.
அப்படி என்ன நீ இப்படி செய்து விடு, முழு சனத்துக்கு நஞ்சடிச்சு விடு, ஃபுல்லா பொருட்களில் ஸ்ரீலங்காவா இருக்கும். என்னன்னு கேட்டால் ஒரு இது நடக்காது, குற்றம் நடக்காது.
இப்ப சந்தைன்ற பொறுப்பு தானே அந்த கிடக்கிறது
ஓ, வெத்தில துப்பல் சந்தைக்குள்ள வராது, குப்பை வராது, சனம் தானே இதெல்லாம் கொண்டு வருது. அப்ப சனத்துக்கு முழுக்க நிமிஷம் அடிச்சு விடு.
தலைவர். இப்ப சந்தை யார் பொறுப்பு?
கொள்ளணும் எடுத்து கொடுத்த விட செத்துடும், சனம் செத்துடும்.
சந்தை யார் பொறுப்பு?
ம்.
சந்தைக்கு பிரதேச பொறுப்பு.
ஓ,
அப்ப அதுக்கு களவு போனா பிரதேச என்ன செய்யணும்? எடுத்து கொடுக்கத்தானே வேணும்
அதுக்கு நாங்க இருக்கிறோம் தாண்டா. எங்கிட்ட வருவாங்க? அதுக்கு நீ ஏன்டா போறன்னு மூக்கு நினைச்சு கொண்டு முன்னுக்கு
தலைவர். நான் போய்க்க நடந்தா நான் தானே கேட்கணும்.
மூஞ்சிரு மாதிரி முன்னுக்கு நினைச்சு கொண்டு போற நீ.
நான் தான்
நீ தலைவனா நான் தலைவனா?
நீங்க தான் தலைவர்.
அப்ப நீ முன்னுக்கு போற நீ.
அங்க பிரச்சனை இருக்கிறது நான் போய் கேட்பேன்
பிரச்சனை இடத்துல என்ன அவங்க வரணும், நீ என்ன போற நீ?
தலைவர். அது வந்து உங்கள்கிட்ட மோட்டர் பைக் இல்லை, என்னோட மோட்டர் பைக் நிற்க நான் தானே போறேன்
அதை பற்றி உனக்கு கதை இல்லை. சரியா? எனக்கு வார போன் எல்லாத்தையும் நீ எடுத்து இந்த வாரம்னு நீ போற. எனக்கு தெரியுது, நீ அடுத்த இதுக்குள்ள நீ தலைவனாகணுமென்று என்ன கவுக்க பாக்குற நீ.
தலைவர். எனக்கு தண்ணி விடாது தலைவர்.
தண்ணி இல்லை, உனக்கு தண்ணியே தர மாட்டேன். இப்படியே இந்த உனக்கு அந்த எச்சில விழுங்கி விழுங்கி கடைசி வாய்க்குள்ள கூட எச்சில் இல்லாம இப்படி தொண்டை காஞ்சி சாகணும் மாட்டா. நீ கதைக்காத மாரி நீ வரணும்.
தலைவர் உங்க இந்த பொடியல் ரவுடிசம் காட்டுறாங்க, வேகமா மோட்டர் பைக் ஓடுறாங்க.
நீ
இவங்க செத்தாலும் எங்களுக்கு தானே போட்டு இல்லாம போகும்.
என்ன
அப்ப அவங்களை சாவிடாம தடுக்கத்தானே வேணும்.
அடுத்தது ஒன்று பிறக்கத்தானே போகுது.
என்ன தலைவர்? அப்ப அவங்க எங்கட ஓட்டல்ல இல்லாம போயிடும், அவங்க சாகக்கூடாது. நாங்களாம் போலீஸ்
அந்த தருவில போய் செத்தா உனக்கு என்ன? உங்க சம்பளமா வீட்டுல இருந்து போகுது அவங்களுக்கு?
இல்ல,
வெளிநாட்டுல இருந்து வருது, சும்மா இருக்கிறது போய் தருவில சாகிறதுக்காக நாங்க போய் அதுகளுக்கு எல்லாத்தையும் செஞ்சு விடுமா போய்?
எங்கட ஓட்டல்ல தலைவர் அவங்க சாவலாம்.
அடே ஓட்டு போன அடுத்தது பிறகு தானே அடுத்தது வேறு என்னடா
என்ன தலைவர்
வேட்டு வேட்டுன்னு நினைக்கிற நீ? இதுகளெல்லாம் பார்த்தா வாழ இயலாது நாங்கள.
அப்ப எப்ப வாழ்றது தலைவர்? நான் எங்கட கட்சி இந்த வளர்ச்சிக்காக
நீ ஐயோ நீ எங்களை கட்சிக்கு செய்தது காணும். நீ இனி வாயே துறக்க தேவையில்லை. இனிமே பட்டு நீ அந்த அந்த என்ன ஊடக பேச்சாளரும் இல்லை, ஊடுருவி பேச்சாளரும் இல்லை. நீ ஊடக பேச்சாளர் உன்னை நியமித்து விட்டா நீ ஊடுருவி பேசிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு இடத்துக்களையும் நாடுகளையும் பிரச்சனைகளை உருவாக்குறமே, கிராமத்துக்களை பிரச்சனையை உருவாக்குற, பள்ளிக்கூடங்களுக்குள்ள பிரச்சனையை உருவாக்குற, கடைசியா இருந்த எங்கட அமைப்புகளையும் பிரச்சனையை ஆக்கி விட்டு இப்ப 4 பேரோட நிற்கிது. இப்ப
தலைவர் அவனுக்கு எல்லாம் அவன் எங்கேயோ எல்லாம் போயிட்டான் தலைவர். அதுக்கு நான் என்ன செய்யறது
நீ சவுரி மாரி வேலை பார்த்தா போவான் தான் ஒவ்வொருத்தரும்.
தலைவர்? என்ன எல்லாரும் போன் தானே போட்டுறேன்.
உன்னை சரி போனவங்க எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சு ஒவ்வொரு இடத்துல இருக்கிறாங்க. உன்னை எங்கேயாவது வான்னு கூப்பிடுறானா? நீ இதை வந்து தலைவராயிரண்டு கேட்கிறானா?
நான் உங்கள விசுவாசத்துல இருக்கிறேன் தலைவர்.
விசுவாசம் இல்ல, என்ன இதுல இருந்து அனுப்பி போட்டு நீ அந்த கதிரையில இருக்கிறதுக்காக பாக்குற. அங்க போனாலும் முன்ன இருத்த மாட்டாங்க. சரி நீ இப்படியே கிடந்து சார் நான் வாரேன்.
கதை நேரம், கதை நேரம், கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பாட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பாட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போமல்ல கதை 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 கதை. ஊர்கதை உறவு கதை நாய் கதை நரி கதை தெய்வ கதை தேச கதை பேய் கதை பெருமாள் கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.